வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். சேலம் கொளத்தூரில் நடைபெற்ற கண்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 25 கொடையாளர்கள் கண்தானம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். சேலம் மாவட்டம் மேட்டூரை அடுத்த கொளத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் கொளத்தூர் நண்பர்கள் குழு சார்பாக கண்தான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் அகர்வால் மருத்துவமனை கண் வங்கியின் துணை பொது மேலாளர் ராஜீவ்குமார் மற்றும் வீரராகவன் கலந்து கொண்டு கண்தானம் எவ்வாறு செய்யப்படுகிறது என்றும் கண்தானம் செய்தவரின் கண் எவ்வாறு எடுத்து பயன்படுத்தப்படுகிறது என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேசினர். மேலும் கொளத்தூர் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் இயன்முறை மருத்துவர் சபானா ஆஸ்மிக்கு பாராட்டு தெரிவித்தனர். இந்த முகாமில் 25க்கும் மேற்பட்டோர் தங்களது கண்களை தானமாக வழங்கினர். இந்நிகழ்ச்சியினை மருத்துவர் ஜெகதீசன் மற்றும் சந்திரமோகன் தலைமையேற்று நடத்தினர். G3 செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ஷேக் தாவூது.
சப்போர்ட் பண்ணது டாக்டர் அங்கிள் ஜெகதீஷ் அங்கிள் தான். நான் அங்கிள் தான் எப்போவுமே கூப்பிடுவேன். இன்ன வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது ஜெகதீஷ் அங்கிள் மட்டும்தான். இங்கே எனக்காக வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. நான் கூப்பிட்டேன்னு சுப்பு அங்கிள், அப்புறம் மாதேஷ் அங்கிள் எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப thanks uncle. Doctor Agarwal's hospital.
JMS Kumarasamy. Mister Unni.